ஜூன் மாதம் நான்காம் தேதிக்கு பின்னர் கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் தமிழகம் முடங்கும் அளவுக்கு மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை முன்னெடுக்கப் போவதாக அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் கூட்டமைப்பு எச்சரித்துள்ளது. இனியும் தமிழக அரசு தங்களை ஏமாற்ற முடியாது என அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்தனர்.
மூன்றாண்டு காலம் ஓடி உருண்டோடி விட்டது. ஜூன் மாதம் நாலாம் தேதி வரைக்கும் நாங்கள் பொறுத்திருப்போம். பாராளுமன்ற தேர்தலுடைய முடிவுகள் வெளியாகும். அதற்கு பிறகும் எங்களுடைய இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றுவது, உயர்கல்வி தகுதிக்கு ஊக்க ஊதியம் வழங்குவது ஆகிய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அப்படி நிறைவேற்றப்படவில்லை என்று சொன்னால் இந்த அரசாங்கத்தை நிலைகுலைய செய்யக்கூடிய வகையிலே ஒரு தீவிரமான போராட்டத்தை தமிழ் மண்ணிலே, தமிழ்நாட்டிலே கண்டிப்பாக நாங்களும் நாங்கள் சேர்ந்திருக்கக்கூடிய ஜாக்டோஜியோவும் இணைந்து நடத்தும்.
திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அருகே உள்ள ஜமுனா மரத்தூர் மலைப்பகுதியில் வளர்ந்து செழித்த சந்தன மரங்களை கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக வனத்துறை அதிகாரிகள் சிலரின் துணையுடன் சமூக விரோத கும்பல் வெட்டி கடத்துவதாக புகார் எழுந்துள்ளது. எஞ்சியுள்ள மரங்களையாவது பாதுகாக்க வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஓசூர் அருகே தோட்டகிரி சாலையில் வாடகைக்கு தங்கி தனியார் ஆலையில் பணியாற்றி வந்த மணிவாசகம் என்பவர் இணையதள சூதாட்டத்தில் பல லட்சம் ரூபாயை பறிகொடுத்த மன உளைச்சலில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். தகவல் அறிந்து அங்கு சென்ற காவல்துறையினர் மணிவாசகத்தின் உடலை மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக ஓசூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். திருச்சி மணப்பாறை அருகே காவிரி கூட்டு குடிநீர் குழாய் பதித்த குழியில் தவறி விழுந்து சஞ்சய் என்ற பதிமூன்று வயது சிறுவன் பரிதாபமாக உயிரிழந்தான். குடிநீர் குழாய்களை சரியாக புதைக்காத ஒப்பந்ததாரர்களே சிறுவனின் உயிரிழப்புக்கு காரணம் என குற்றம் சாட்டி உறவினர்கள் கொட்டப்பட்டி என்ற இடத்தில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டத்தில் மெய்யூர், ராஜபாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் ஏரிகளிலிருந்து அளவுக்கு அதிகமாக சவுடு மண் வெட்டி கடத்தப்படுவதாக புகார் எழுந்ததை அடுத்து அங்கு கனிம வளத்துறை அதிகாரிகள் அதிரடி ஆய்வு மேற்கொண்டனர். அதிகாரிகள் வருவதை அறிந்த மண் கடத்தல்காரர்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட சரக்குந்துகளுடன் ஓட்டம் பிடித்தனர். கோவை வனக்கோட்டத்துக்கு உட்பட்ட மேட்டுப்பாளையம், சிறுமுகை ஆகிய அடர்ந்த வனப்பகுதிகளில் யானைகள் கணக்கெடுக்கும் பணி தொடங்கியுள்ளது. மேட்டுப்பாளையம் வனச்சரக அலுவலர் ஜோசப் ஸ்டாலின் தலைமையில் வனத்துறையினர், நடுவன் வன உயிரின பயிற்சியக உதவி வன பாதுகாவலர்கள் ஆகியோர் ஐந்து குழுக்களாக பிரிந்து சென்று பல்வேறு இடங்களில் கணக்கெடுப்பு நடத்தி வருகின்றனர்.
இந்திய குற்றவியல் சட்டம் உள்ளிட்ட நான்கு சட்டங்களுக்கு மாற்றாக நடுவண் அரசு கொண்டு வந்த புதிய சட்டங்கள் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வருவதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் சேலம் மாவட்ட காவல்துறையினருக்கு இது தொடர்பான பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகின்றன.